எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. நாளைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசை இல்லாமா? நாளைக்கு மறக்காமம்மா உங்கள் வாசப்படி இருக்கு இல்லையா, இந்த வாசப்படியில் இப்போ நான் சொல்கிற பொருளை வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, ரொம்ப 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 நல்லதுமா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நிச்சயமாக இதை வச்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேம்மா. அதாவது என்ன அப்படின்றப்ப, அமாவாசை அப்படின்னாவே நம்ம வீட்டில் இறந்துருப்பாங்க இல்லையம்மா, அவங்கள நம்ம வீட்டுக்கு வர நாள், சரிங்களாம்மா. ஸோ அவங்க வரப்போ இப்போ நம்ம வீட்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்னம்மா பண்ணுவோம், ஒரு சொம்பு தண்ணி கொடுப்போம். அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். அவங்கள மரியாதையை வரவேற்று உட்கார வைப்போம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சாப்பாடு போடுறதோ எது போடுறதோ அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம். அதனால் நீங்கள் நாளைக்கு, சரிங்களா, அதாவது இன்றைக்கி நைட்டேம்மா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சொம்பில், சரிங்களா, எந்த சொம்பாக இருந்தாலும் பரவாயில்லம்மா, ஒரு சின்ன சொம்பில் நீங்கள் இதுவரை தண்ணி குடிச்சிடக்கூடாது, எச்சப்பட்டுருக்கூடாது, வாய் வச்சு குடிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி சொம்பு ஒன்று எடுத்து நிலைவாசலில் அவங்க வாசப்படியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு வேப்பிலை போட்டு ஒரு துண்டு வெல்லம் போட்டு வச்சுருங்க வாசப்படியில். இது வந்து எங்கள் ஊர் சைட்லாம் எங்கள் குலதெய்வத்துக்கு தெய்வத்துங்களுக்கெல்லாம் சாமியாரவங்களுக்கெல்லாம் லாஸ்ட்டாக கொடுப்பாங்க. இதை வந்து பானகம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா, தீர்த்தத்துக்கு சமம். இதை நீங்கள் நிலைவாசலில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, வாசப்படியில். உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டில் இறந்தவங்கெல்லாம் வருவாங்க அமாவாசை அன்னைக்கு, நாளைக்கு வருவாங்க. அப்படி வரப்போ இன்றைக்கி நைட்டே அமாவாசை பிறந்துடும்லாமா. இதில் இந்த பதிவு நீங்கள் இன்றைக்கி நைட்டு பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே இந்த ஒரு சொம்பு வாசப்படியில் வச்சுருங்க. ஒரு இந்த பதிவு நாளைக்கு பார்க்குறேன், நாளைக்கு காலைல கூட வைக்கலாம், சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி கூட, எந்த ஒரு தவறும் கிடையாதுமா. இது மாதிரி வைக்கிறதால தண்ணி எடுத்து அவங்க குடிச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்கம்மா. இது ரொம்ப நல்ல முக்கியமான விஷயமா, அதனால அவங்க கிட்ட சொல்லின்னு இருக்கம்மா, கரை மறக்காமல் பண்ணுங்கள். அதே மாதிரிம்மா வீட்டில் ஏதாவது ஒரு மூளை இருக்குல்ல, அந்த மூலையில் ஒரு கை ஒரு பேப்பர் வச்சு ஒரு கைப்பிடியோ சர்க்கரையோ இல்லை ஒரு கட்டி வெல்லமோ வச்சிங்கன்னா அது வாயெல்லா ஜீவன்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்ல விஷயமா. நீங்கள் நிறைய பேர் தான தர்மங்கள் பண்ணதுக்கு சமம். அமாவாசை நாளில் இதே நீங்கள் பறக்காம மறக்காமல் பண்ணிவிடுங்க. அது பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயமா. அதே மாதிரி காலை தூங்கி எழுந்த உடனே கா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்கம்மா. அதை தூக்கி தூரமாக போட்டுருங்க, பறவைகள் காக்காலாம் சாப்பிட்டும். இது அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் கூடமா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரம், பேடை, கஷ்டம் எல்லாத்தையும் ஒழிக்குமா. அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன், மறக்காமல் நீங்கள் இதை செய்யுங்க, சரிங்களா. நிலைவாசலில் ஒரு சொம்பு தண்ணி வைங்க, அதே மாதிரி சர்க்கரை வைங்க. அதே மாதிரி காலையில் எழுந்தோடனே அரிசி ஒரு கப் அளவு கையளவு தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி நாளைக்கு காலைல அமாவாசை கும்பிடும்போது உங்கள் வீட்டில் இறந்தவங்களாம் மனசார நினச்சிக்கோங்க. நாளைக்கே ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பணம் இல்லாத வீட்டில் கூட பணம் நல்லா செழிக்க ஆரம்பிக்கும், பணம் நல்லா பெருக ஆரம்பிக்குமா. ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கம்மா. அம்மா அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலம் போடாதீங்க, மறக்காமல் காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறப்ப மறக்காமல் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும்.
தண்ணி வைக்காமல் நீங்கள் சாப்பாடு வச்சிங்கன்னா சாப்பாடு வச்ச பலன் இல்லாமல் போயிடும். சரிங்களாம்மா? சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி பச்சரிசி வடித்து கொஞ்சம் எள்ளு கலந்து உப்பு போடாமல் அந்த உருண்டையை மூணு உருண்டை வைக்கணும். இது வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சாதம் வைக்கணுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படையல் போட்டு சாதத்தை மட்டும் திரும்ப வைப்பாங்க. அது பலனே கிடையாதுமா. இது பண்ணணும். அதே மாதிரி மாட்டுக்கு பசு கோமாதாவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாமே தீருமா, உங்கள் பாவங்கள்லாம் குறையும். ஏன்னா நீங்கள் அனைத்து தெய்வத்தையும் வழிபடணும்னு நினச்சிங்க அப்படின்றப்போ கோமாதாவை மட்டும், அதாவது பசுமாட்டை மட்டும் வழிபட்டீங்கன்னா போதுமா, அவ்வளோ சிறப்பு. உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து தரித்திரமும் ஒழியுமா. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நாளைக்கு கோமியம் கிடச்சுன்னு வச்சுக்கோ, பசுமாதாவோட கோமியம், அது வீடு ஃபுல்லாக தெளிங்க. வீடு துடைக்கிறப்ப கூடமா அது கொஞ்சோண்டு ஊற்றி வீடு துடைச்சி பாருங்கள், உங்கள் வீடே கோவிலாக மாறும், புனிதமாக மாறுமா. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் துர்சக்தி கெட்ட சக்திலாம் இருக்குன்றப்போ வீட்டை சுட்டு வெளியே போகுமா. ஒரு சில பேர் வீட்டிலமா அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும், சும்மா சண்டை வந்துன்னே இருக்கும், ஒரு ரூபா கூட கையில் சேரவே சேராது, ஒரே பிரச்சனையாக இருக்குமா. இது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னதை செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் தெளிச்சு பாருங்கள், உங்கள் வீடு ரொம்ப மங்களகரமாக மாறும். உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீரும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வளமாக இருப்பீங்கம்மா. அதனால தான் அந்த பதிவு சொல்லின்னு இருக்கேன். அமாவாசை நாளில் நம்ம என்ன ஒரு விஷயத்தை வேணுனாலும் செஞ்சாலும் அது சீக்கிரமாக பலிக்கும், சீக்கிரமாக நடக்குமா. அதனால சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு அமாவாசை தினத்தை வழிபட மறக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வழிபடணுமா. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அமாவாசை அன்னைக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்கம்மா, உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்குமா. இப்போது இந்த பதிவை பார்க்குறீங்க எல்லாருமே கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கம்மா. என்ன வேண்டுதல் வச்சு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் உடனே நடக்குமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.